Hi friends, this is Kksribalaji. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். ஒரு கோயிலுக்கு நம்மளால் போக முடியல அப்படின்னா தடைப்பட்டுட்டே இருக்குன்னா கண்டிப்பாக அதை நம்ம போகிறதுக்கு தான் பார்க்கணும். அதனால் வந்துட்டு இன்றைக்கி எப்படியாவது போயிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நேரத்துலேயே கிளம்பிட்டோம். ஏன்னா காலையிலே ட்ரெயினுங்கிறனால சீக்கிரமாக கிளம்பிட்டோம். டைம் வேறு ஆயிடுச்சு. அப்புறம் தான் சீக்கிரம் டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ட்ரெயின் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னா. அதே மாதிரி ட்ரெயினில் ரொம்ப ரொம்ப கூட்டம் ரொம்ப இருந்தது. ஆளுக்கு ஒவ்வொரு சீட் இருந்துச்சு, கிடச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு அங்கே அவர் குளிருதுன்னு சொல்லிட்டு ஷால்வை பொத்திட்டு இருந்தார். அது ஃபன்னாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ பிடிச்சி வச்சுட்டு இருந்தேன். அங்கே போய் ரீச் ஆகிட்டோங்க. அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளியில் இறங்கி அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே இங்கே சாப்பாடு லஞ்ச் வந்து கொண்டு போயிருந்தோம். சாப்பிட்றலாம், இங்கே ஏதோ உட்காந்து டீசெண்டாக இருந்ததுன்னா உட்காந்து சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே மாதிரி அங்கே உட்காந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறிட்டோங்க. அங்கேருந்து ஏறிட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா அழகாக இந்த சர்ச் இருந்தது. அதனால் கேப்சர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே போய் சமயபுரம் கோயிலில் போய் இறங்கிட்டோங்க. இறங்கிட்டு அங்கே லைனில் நின்றுட்டு இருந்தோம். அவ்வளோ க்ரௌடுங்க. ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டவங்க எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. அவ்வளோ நேரம் 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி பார்த்தோம். சாமியை பார்த்தோம், சமயபுரம் சாமி. அதுக்கப்புறம் சாமியை பார்த்துட்டோங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. கண்ணுக்கு நிறைவாக அழகாக சாமியும் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு சுற்றி சாமி கும்பிட்டு வர வழியில் அந்த பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் நான் எப்பவுமே ரசித்து ரசித்து ஒவ்வொன்றையும் பார்த்துட்டே வருவேன். நீங்களும் இந்த மாதிரி பார்ப்பீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே அழகழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு அவதாரங்களும் அப்படியே அந்த பெயிண்டிங்ஸில் வரைஞ்சிருந்தாங்க. பத்திரகாளி அம்மன், அதுக்கப்புறம் சமயபுர சாமி, அதுக்கப்புறம் காமாட்சி, அதுக்கப்புறம் வாராகி அம்மன், அந்த மாதிரி ஒவ்வொரு பெயிண்டிங்ஸ் அழகழகாக வரைஞ்சிருந்தாங்க. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஒவ்வொன்றா ரசிச்சுக்கிட்டே நடந்துட்டு போயிட்டுருந்தோம். அது மாதிரி தான் நீங்களும் வந்துட்டு இதை மாதிரி நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே இருக்க ஸ்டாச்சூஸ், அதுக்கப்புறம் அங்கே இருக்க சிலைகள், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ரசிச்சுட்டு இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் ரசிச்சுட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக அங்கே சமயபுரம் சாமி ஃபோட்டோவும் ஃப்ரேம் பண்ணி போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா, நான் எங்கள் வீட்டில் என்கிட்ட வந்துட்டு சமயபுரம் சாமி ஃபோட்டோவே இல்லைங்களா, அதனால இருந்துட்டு அது ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கிளம்பிட்டோங்க. நாங்கள் டைம் ஆயிடுச்சு, 1 o'clock train return இருக்குதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பிட்டோம். அங்கே இருந்துட்டு நாங்கள் சாமி கோயிலெலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நானும் இவரும் ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை கேப்சர் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பஸ் ஏறிட்டோங்க. பஸ் ஏறிட்டு பார்த்திங்கன்னா ஒரே பஸ் ட்ரெயின் பிடிச்சாகணும்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போயிட்டுருந்தோம். ட்ரெயின் கரெக்டாக நாங்கள் போகிறோம் வந்துருச்சுங்க. டக்குன்னு போய் ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடுக்கு தாங்க கிளம்பியிருந்தோம். ரிட்டன் கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அதுக்கப்புறம் அதுவும் க்ரௌடாக தாங்க இருந்தது. எப்படியும் எங்களுக்கு சீட் கிடச்சிருச்சு சரின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இது எக்ஸ்பிரஸுங்க, அதனால இருந்துட்டு சீக்கிரம் போய் ரீச் பண்ணிடலாம் ஈரோட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டோம். ரொம்ப அழகாகவே பொருத்தமாகவே எங்கள் வீட்டுக்கு வந்து அமைஞ்சிட்டாங்கங்க சாமி. ரொம்ப அழகாக இருந்தாங்க. வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், வாங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஈரோட்டில் போய் இறங்கிட்டோம். இறங்கிட்டு அதுக்கப்புறம் நிறையவே நடந்தது. வீட்டுக்கு வந்தோம். நிறைய கேப்சர் பண்ணியிருக்கலாம், எங்களால் முடியல, ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு எதுவுமே கேப்சர் பண்ணல. இனிமேல் வர வீடியோவில் எல்லாமே கேப்சர் பண்ணி போடுறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.